நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்க நாமக்கல் மாவட்ட மத்திய செயற்குழு உறுப்பினர் ராணி தலைமையில் தமிழ்நாடு கிராம ஊழியர் சங்க இணைப்பு குழு செந்தாமரை கண்ணன் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுவரை சங்க பிரதிநிதிகள் யாரையும் அழைத்து பேசாத விரோத போக்கை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் மற்றும் சங்க தலைவர் ஆனந்தன் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக போடப்பட்ட குற்ற குறிப்பாணை 17 ரத்து செய்ய கோரி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் எஸ். உமாவிடம் பலமுறை முறையிடப்பட்ட நிலையில் ரத்து செய்வதாக மாவட்ட ஆட்சியர் உறுதி அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை சங்க பிரதிநிதிகள் யாரையும் அழைத்து பேசாத மாவட்ட ஆட்சியர் சங்க தலைவர் மீது போடப்பட்ட குற்ற குறிப்பாணையை இதுவரை ரத்து செய்யவில்லை என்பதை கண்டித்து மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் சங்க அனைத்து ஊழியர்கள் 4 கட்ட போராட்டங்களை அறிவித்த நிலையில் நேற்று கருப்பு பேட்ச் அணிந்து எதிர்ப்பை காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று வட்டாட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களுக்கு முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். தொடர்ந்து மேலும் 2 கட்ட போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.